Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஆந்திரா ஸ்டைலில் நல்லா சூப்பரான சுவையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா வச்ச சோறு மொத்தமும் காலியாயிருங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுவை மட்டும் கிடையாதுங்க, சத்தும் ரொம்ப சத்துள்ள ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஆந்திரா ஸ்டைலில் உளுந்து துவையல் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, தோசைக்கு சப்பாத்திக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். காய்கறி இல்லாத போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாகவும் சத்தாகவும் இருக்கும். இப்போது இந்த சுவையான உளுந்து துவையல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து 50 கிராம் அளவுக்கு இருக்குங்க. நான் இன்றைக்கி செய்கிறது 2லேருந்து 3 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. உளுந்து லேசாக வறுத்துக்கலாம். இது வறுப்படும் போதே இது கூட காரத்துக்கு ஒரு 8 காஞ்ச மிளகாயை சேர்த்துடலாம். ஆந்திரா ஸ்டைலுன்றப்ப கூடவே கொஞ்சம் காரம் கூட கூட இருக்குங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் போட்டுக்கலாம். உளுந்து லேசாக வறுப்பட்டு கொஞ்சம் லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். கொஞ்சம் லேசாக வறுப்பட்டு கலர் மாறி வந்ததும் இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. மல்லி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். ரொம்ப குறைவான பொருட்கள் தாங்க, ஆனால் சுவை சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா சூடு ஆறுனதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக ஃபைனாக பொடி பண்ணிட வேண்டாங்க, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இது கூட நம்ம ஊற வச்சுருக்க புளியும் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தையும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதை நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான உளுந்து துவையல் ரெடி ஆயிருச்சு. இதை கடைசியாக நம்ம வந்து தாளித்து கொட்டிக்க போகிறோம். இப்போது அதே வாணலியில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையை போட்டுருங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த துவையலை இதில் போட்டுடலாம். இதில் சேர்த்துட்டு இந்த சூடான எண்ணெயோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோ மணமாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சத்தானதும் கூட. உளுந்து நம்ம அப்படியே செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கடைசியாக நல்லா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இந்த வெங்காயம் அங்கங்கே கடிப்படும்போது அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். அவ்வளோதாங்க, ஆந்திரா ஸ்டைலில் நல்லா சூப்பரான உளுந்து துவையல் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இதை தோசைக்கு நடுவில் வந்து பூசி விட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணி அதிகமாக விட்டு அரைக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா திக்காகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. சூடான சாப்பாடில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இந்த துவையலும் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளிப்பு, லைட்டான ஒரு இனிப்பு, நல்ல ஒரு காரம் எல்லாம் சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து உருண்டை உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் தோல் உளுத்தம்பருப்பு பயன்படுத்தும் போது கலர் மட்டும் மாறுங்க. கொஞ்சம் டார்க்காக கலர் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.